வணக்கம். நம் இந்திய அஞ்சல் துறையில் இடம்பெற்ற ஒரு அஞ்சல் தலை தான் இந்த பறவை. இந்த பறவை பார்த்திங்கன்னா 1900க்கு அப்புறம் காணப்படவே இல்லை அப்படின்ற ஒரு குறிப்பு சொல்லுது. இந்த பறவையோட பேர் அப்படின்னு பார்த்திங்கன்னா கழுவிக்கோடி. ஒரு உள்ளங்கை அளவு தான் இந்த பறவை இருக்கும். இந்த பறவை இனம் ரொம்ப அருகி வர்றதுனால இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காகவும் அந்த இனத்தை வந்து காப்பாற்றுறதுக்காகவும் பல முயற்சிகள் எடுத்து வராங்க. 1900ல் காணப்படாத இந்த பறவை 1986ல் ஒரு முறை ஒரு பறவை பிரியர் கண்டுபிடிச்சதாகவும் அதன் நினைவாக 1988ல் இதுக்கு ஒரு அஞ்சல் தலையை வெளியிட்டதாகவும் சொல்லப்படுறாங்க. இந்த பறவைகளை கண்டுபிடிக்கிறதுக்காக ஆங்காங்கே கேமராக்களும் மணற்குவியல்கள் இதனோட கால் தடங்களும் பதிக்கப்படுது. இதற்கான முயற்சியை வந்து ஆந்திர அரசாங்கம் ரொம்ப தீவிரமாக மேற்கொள்கிறாங்க. பல கோடிகளை செலவு பண்ணி இந்த பறவையை பாதுகாக்கிறதுக்காக போராடுறாங்க.